இன்றைக்கி Mahanadi யில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பாசிட்டிவாக தான் நடந்தது. எல்லாமே சூப்பராக இருந்தது. விஜய் காவேரியோட ப்ரெசன்ஸு, அவங்க பேசின விஷயங்கள், அப்புறம் எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. சாரதா வந்து விஜய் கிட்ட பேசினது எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதில் ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறத பற்றி நம்ம பேசலாமா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாத்தா சொன்னதை வந்து காவேரி வந்து மைண்டில் வச்சுட்ருக்காங்க. அப்போ நம்ம விஜய்கிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் அவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது, வீடு கொடைக்கானல் வீடை விற்கிறதுக்கு அப்படின்ற பிளான் போயிட்டுருக்கு. அப்போ அந்த பிளானில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கங்கா வந்து உறுதியாக இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை வருது, நம்ம போய் பார்க்க முடியாது, அதனால் வந்து நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற, இங்கேயே இருந்துட்டு வீடை விற்றுடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் கங்கா வராங்க. அப்போ காவேரி வந்து அப்பா கஷ்டப்பட்டு வாங்கின வீடு, நம்ம அதை விற்கக்கூடாது, என்ன கஷ்டம் வந்தாலும் விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க இருக்காங்க. அப்போ கங்கா போயிடறாங்க. அப்போ காவேரி அவங்க அம்மா கிட்ட சண்டை போடுறாங்க. அவங்க சாரதா வந்து ஒன்றுமே பேசாமல் மாப்பிள்ளை கிட்ட கேட்பாங்க, என்ன தம்பி நீங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு விஜய் கிட்ட கேட்கும்போது, நீங்கள் உங்கள் வீடு நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்வார். சொன்னோடனே அவங்க என்ன ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூமுக்கு வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து காவேரி வந்து பேச வருவாங்க. அது செம்ம க்யூட்டாக இருந்தது. போட்டு எப்படியோ விஜய் சம்மதிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து காவேரி வந்து அது இது அப்படின்னு பேசுகிறாங்க. மாமியெல்லாம் இழுத்து விட்றாங்க. கரெக்ட், எனக்கு மாமி கேரக்டர் உள்ளே வருமோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. மாமியெல்லாம் வராங்க, வந்து மாமி கேரக்டர் உள்ள வராங்க. மாமியெல்லாம் என்ன டென்ஷன் படுத்துதுங்க, டார்ச்சர் பண்ணுதுங்க. என் முடி கொட்டுறது எவ்வளோ எனக்கு டென்ஷன் தெரியுமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு காவேரி எடுத்து பேசுகிறாங்க. நம்ம தாத்தா சொன்னதுனால நமக்கு விஜயை வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து அதெல்லாம் செட் ஆகாது காவேரி, நம்ம போக வேண்டாம், இங்கே இருக்கலாம், எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, நீ டிஸ்டர்ப் பண்ணாதன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்போ வந்து காவேரி பந்தாந்தன்னு சமாளிக்கிறாங்க பேசி. கன்னத்தில் ஒரு கிஸ் கொடுத்தோன்னே இதுக்காகவே போகலாம் போல இருக்கே அப்படிங்கிற ஒரு ஜாலியான ஒரு இது வந்தது விஜய்கிட்ட. அது சூப்பராக இருந்துச்சு. அப்போ விஜய் சொல்கிறார் இல்லையா, காவேரி சொல்ல சொல்ல விஜய் கிட்டேருந்து என்ன ரியாக்ஷன் வருது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம முக்கியமாக பேசணும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வேணாம் காவேரி அப்படின்னு சொல்கிறார். நம்ம இங்கேயே சந்தோஷமாக இருக்கலாம், போதும், அங்கே போயிட்டு மறுபடியும் பிரச்சனையை வளர்க்க வேணாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வராரு நம்ம விஜய். அப்போ ஏன் வராரு அப்படின்னா, அவருக்கு அங்கே ஏதோ ப்ராப்ளம் வரப்போகுது, பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத அவர் வந்து கெஸ் பண்ணுறாரு அப்படின்றதான் என்னோட கருத்து. அது இல்லை அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம், சரிங்களா? ஆனால் காவேரி பேச பேச விஜய்க்கு வந்து ஒரு என்னடா இப்படி சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்போ விஜய் வந்து ரியாக்ட் பண்ணவே இல்லை. அவருக்கு வந்து போகிறதுக்கு இஷ்டமே இல்லை அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. அங்கே போனால் என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது இருக்குது. பின்னாடி வர பிரச்சனை முன்னாடி விஜய் யோசிக்கிறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ வந்து காவேரியை கூப்பிட்டு போனோம்னா அங்கே எப்படி நடத்துவாங்க அப்படிங்கன்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே அவருக்குள்ளே அவர் மனசுக்குள்ளே வந்து ஏதோ தோணிக்கிட்டே இருக்குது, பிரச்சனை வந்துடும், பிரச்சனை வந்துடும். கண்டிப்பாக பிரச்சனை தான் வரப்போகுது. காவேரி அங்கே போனாலுமே சந்தோஷமாக வந்து வச்சுக்க மாட்டாங்க, பிரச்சனை தான். பாட்டி வந்து சும்மா ஆக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். ஆனால் அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது நம்ம போக போக தான் தெரிய வரும். எனக்கு அதுதாங்க ஃபஸ்ட்டு பழசை மறந்துட்டாங்க, விஜய் தான் ஞாபகம் இருக்குது, காவேரி நீ யார் அப்படின்னு கேட்கும் போதே அப்போ ஏதோ பிளான் இருக்குது அப்படிங்கிறது தான் நான் யோசிக்கிறேன். அந்த பிளானை வந்து எப்படி அவங்க இது பண்ணுறாங்க, காவேரி விஜய் வீட்டுக்கு வர வச்சு தாத்தா வந்து காவேரிகிட்ட பேசுகிறார் இல்லையா, அப்போ வந்துருங்க அப்படின்னு, அப்போ வந்து வந்துடுறாங்க அப்படின்னு வச்சாலுமே பாட்டி வந்து மறுபடியும் அவங்களோட வேலையை காட்ட தான் செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சு பசுபதிக்கு அப்புறமா வந்து இவங்க தான் வெள்ளி ஆவாங்களோ, வில்லன்கள் ஆவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. சித்தியும் பாட்டியும் அவங்க தான் வில்லன்கள் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. காவேரி லைஃப்பில் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணணும், அது மட்டும்தான் நாங்கள் பிரச்சனை. அதனால அதை சரி எந்த மாதிரி பிரச்சனையை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். விஜய் வந்து வேணான்னு சொல்லுவார், கண்டிப்பாக காவேரி கூப்பிட்டு போயிடுவாங்க. தாத்தா சொன்னதுனால வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. தாத்தா அங்கே போய் ஒன்றுமே பண்ண முடியாது இல்லைங்க. பாட்டியும் சித்தியும் பண்ணுற வேலைக்கு தாத்தா ஒன்றுமே பண்ண முடியாது, அவர் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் மகாநதி வந்து விஜய் காவேரி கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, அது மட்டும் நமக்கு தெரியுது, நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக காவேரி பேசி கூப்பிட்டு போயிடுவாங்க. அதுக்கான வேலையை அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அது நல்ல விஷயமா இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய்க்கு கொஞ்சம் யோசனை இருக்குது இல்லையா, அதுதான் எனக்கு பெரிய பெரிய ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபங்க்ஷன் அது இதுன்னு நடத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரச்சனை இங்கே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வரப்போ வந்து பிரச்சனை வந்து வரப்போகுது. அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். இல்லைங்க எப்படிங்க எப்படிங்க அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அதையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் என்னோடய பாயிண்ட்டு, தாத்தாவுக்காக காவேரி வராங்க, அவங்களுக்கு இஷ்டமே இல்லைனாலும் தாத்தாவுக்காக வர்றாங்க அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான பாயிண்ட்டு. விஜய் வந்து அவருக்கு போக இஷ்டமில்லை அப்படின்னாலும் காவேரிக்காக வர்றாரு அப்படிங்கிறது தான். பாட்டிக்காக யாருமே வரல அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக நோட் பண்ணி ஆகணும். அப்போ விஜய் வந்து ஏதோ வந்து அந்த இடத்துல வந்து நோட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத தான் நான் யோசிக்கிறேன். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உடனே உங்களுக்கு வரும். சரிங்களா?